பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை, திருவெம்பாவை நூல்களை. மார்கழி மூன்றாம் நாளில் திருவெம்பாவை 3ஆம் பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதென்ற உள்ளுரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமே. சித்தம் அழகியோர் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். இந்த பாடலுக்கு விளக்கம்: முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய், சீக்கிரம் கதவை திற என்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த அந்த தோழியோ, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் இப்படி கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருப்பதில் அனுபவம் ஏதும் இல்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள், எனது தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என்று வருந்தி சொல்கிறாள். அதற்கு வந்த தோழியரோ, அப்படியில்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே மட்டுமே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு அவசரப்படுத்துகிறோம் என்றனர். பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை, திருவெம்பாவை நூல்களை.